உள்ளாட்சி அரசு செய்தியால் இணைவோம்.
வணக்கம். உள்ளாட்சி அரசு செய்திகள் வாசிப்பது சரவணன். கோவையில் திமுக பொதுக்குழு தீர்மானங்கள் விளக்க மாபெரும் பொதுக்கூட்டம் நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் நடைபெற்றது. கோவை தெப்பக்குளம் மைதானத்தில் கோவை மாநகர் மாவட்ட திமுக பொறுப்பாளர் நா. கார்த்திக் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் நடைபெற்ற திமுக பொதுக்குழு தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தில் கழக துணை பொதுச் செயலாளர் சுப்புலட்சுமி ஜெகதீசன், போடி காமராஜ் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். பெரியகடை வீதி பகுதி கழக பொறுப்பாளர் மார்க்கெட் எம் மனோகரன் வரவேற்புரையில் மாவட்ட பொறுப்புக்குழு உறுப்பினர்கள் பி. நாச்சிமுத்து, மெட்டல் மணி, குப்புசாமி, உமா மகேஸ்வரி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் பொங்கலூர் பழனிசாமி, தலைமை செயற்குழு உறுப்பினர் மெட்டல் கண்ணப்பன், வர்த்தக அணி துணை அமைப்பாளர் முன்னாள் கவுன்சிலர் டாக்டர் பி. மாரிச்செல்வன், பொதுக்குழு உறுப்பினர்கள் மு. மாசாம் முருகன், மகுடபதி, CTT Rajarajeswari, தீர்மானக்குழு இணைச் செயலாளர் முத்துசாமி, தீர்மானக்குழு செல்வராஜ், வடக்கு மாவட்ட துணைச் செயலாளர் வடவள்ளி துரைசாமி, பகுதி கழக செயலாளர்கள் பொறுப்பாளர்கள் வாமா சண்முகசுந்தரம், கோவை லோகு, சேதுராமன், சாமி, வே. கோவிந்தராஜ் மற்றும் IPF தொழிற்சங்க தலைவர் பார்த்தசாரதி, ஈஸ்வரி, ராதாகிருஷ்ணன், IPF Rathnavel, Karthik, Selvaraj, Murugavel, கோட்டை அபாஸ், தளபதி இளங்கோ, கண்ணன், தமிழ்மறை, ஜெயக்குமார், கார்த்திகேயன், சரஸ்வதி, புஷ்பராஜ், கனிமொழி, மீனா லோகு, 85வது வார்டு செயலாளர் தங்கவேலன், 84வது வார்டு செயலாளர் முருகேசன், தொண்டர்கள் ஆயிரம் கணக்கானோர் கலந்து கொண்டனர். 25வது வட்டக்கழக செயலாளர் ஆர். சுரேஷ் நாராயணன் நன்றி கூறினார். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உள்ளாட்சி அரசு செய்திகளை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்து பெல் பட்டனையும் பிரஸ் செய்யுங்கள்.
தமிழ்நாட்டில் கொண்டாந்து தொழில் தொடங்குறதுக்கு அவங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்படின்னா அது இந்த காலத்தில் நம்புற மாதிரி இல்லைங்க. உலக முதலீட்டாளர்கள் மாநாடு போட்டாங்க. முதலமைச்சர் ஜெயலலிதா இருக்கும் போதே அந்த அம்மா ஒரு மாநாடு போட்டாங்க. அந்த உலக முதலீட்டாளர் மாநாடு லட்சக்கணக்கான கோடி ரூபாய் வந்து முதலீடு செய்வதற்கு உலக தொழிலதிபர்கள் எல்லாம் ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. நாங்க அன்னைக்கே நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் கேட்டார்கள், எந்தெந்த நாடு எந்தெந்த தொழிலதிபர்கள் எத்தனை கோடியை எங்க கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ண போறாங்க, வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு கேட்டார். ஜெயலலிதா கேட்டோம், இல்ல. இப்போ இவர் முதலமைச்சராக வந்ததுக்கு பிறகு இவர் ஒரு உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்துறார். அந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டில் 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு நாங்கள் உலக நாடுகளிலிருந்து பல்வேறு தொழிலதிபர்கள் வந்து தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க போறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். நம்முடைய தலைவர் அப்பவும் கேட்டாங்க, சரி எந்தெந்த நாட்டிலிருந்து எந்தெந்த தொழில் நிறுவனம் என்ன தொழில் தொடங்குவதற்கு உங்களோட ஒப்பந்தம் போட்டிருக்காங்க, அந்த பட்டியல் வெள்ளை அறிக்கை தாக்கல் பண்ணுங்க சட்டமன்றத்தில் கேட்டாங்க. இன்னும் ஒரு தொழிலதிபருடைய பெயரோ ஒரு நாட்டினுடைய பெயரோ இன்னும் வெளியில வரல. இப்ப எடப்பாடி பழனிசாமி போய் வெளிநாட்டை தொழில் முதலீட்டாளர்களை சந்திச்சாரா?